Hi friends, welcome to Muthaleetu Sinthanai with Karthik. Gorilla investing அப்படின்னா என்ன? ஒரு பர்டிகுலர் துறையில், அந்த செக்டாரில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஜாம்பவான் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை தான் கொரில்லா அப்படின்னு சொல்லுவாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பர்ஸ்பெக்டிவில். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கம்பெனிகளை அதனுடைய துவக்க காலத்திலேயே ஐடென்டிஃபை பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கூடிய அந்த மெத்தடுக்கு பேர் தான் கொரில்லா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மொபைலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆப்பிள், ஸோ சர்ச் என்ஜினில் எடுத்துக்கிட்டிங்கன்னா Google, இந்தியாவில் வந்து கன்க்ளோமரேட்டாக இருக்கக்கூடிய டாட்டா, ரிலையன்ஸ், இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் ஒரு காலகட்டத்தில் அது சின்னதாக இருக்கும் போதே ஐடென்டிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் ரிட்டர்ன்ஸ் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கம்பெனிகளை ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக நீங்கள் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? குழப்பமாக இருக்கா? அதுக்கு ஒரே தீர்வு மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி போடுறது தாங்க. மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபி மூலமாக அந்த ஃபண்ட் மேனேஜர்கிட்ட இந்த வேலையை நீங்கள் விட்டுருங்க. அவர் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய கொரில்லா கம்பெனிகளை ஐடென்டிஃபை பண்ணி அதில் வந்து உங்களோட காசை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுவார். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள் ஒரு எஸ்ஐபி. மியூச்சுவல் ஃபண்டில் எஸ்ஐபி மூலமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுனால நீங்களும் கொரில்லா இன்வெஸ்ட்மெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிங் பண்ணுங்கள் nine six double zero seven nine seven nine four செவனுக்கு எம்எஃப் எஸ்ஐபி அப்படின்னு பிங் பண்ணுங்கள். Thank you friends.